ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம ராகி களியும் நம்ம இந்த மாதிரி ஆட்டுக்கால் கிரேவியும் செய்ய போகிறோம். அதுக்காக ஆட்டுக்கால் வந்து ஒரு செட்டு வாங்கியிருந்தோம். அதை வந்து பாருங்கள், நம்ம கடைக்காரங்கிட்டே சொல்லிட்டோம்னா எங்கள் ஊரில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவங்களே எல்லா வேலையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க. இதை வந்து இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து கழுவி வச்சிட்டேன். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாகிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் குழம்புங்கிறதுனால நம்ம கொஞ்சம் நல்லா வேக விடணும், அப்போ தான் வேகும். இது வந்து இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க, மற்ற இந்த கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்களாம் அதிகமாக வில்லேஜ் சைடில் இது அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. குழம்பாவும் வச்சுக்குவாங்க, சூப்பாகவும் எடுத்து சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி களி செய்ய போகிறதுனால நான் குழம்பா வச்சுக்கிறேன். மிளகு கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா செவந்துருச்சு. நம்ம இப்போ கழுவி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு விட்டுறலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 7-8 விசில் விட்டுக்கலாம், அப்போ தான் வேகும். தண்ணி ஊற்றின முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா இந்த எலும்பு நல்லா வெந்துச்சுன்னா தான் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே வரும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு விட்டுருலாம். விசில் போட்டு விட்டு ஒரு 8 விசில் விட்டோம்னா அப்போ தான் வேகும். 8 விசில் விட்டுக்கலாம். நம்ம தேவையான பூண்டு, மிளகு, தக்காளி எடுத்துக்கிட்டோம். இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மசாலாவை இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம். இதுலேயே நம்ம தேவையான கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கிட்டோம் கட் பண்ணிவிட்டு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் இதுலேயே சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம மிளகு போட்டிருக்கனால காரமாக தான் இருக்கும். அதனால் நம்ம சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். நம்ம ராகி களி செய்கிறதுக்காக நம்ம ராகி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம். அதுலேருந்து 1.5 டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம். இது வந்து 1/4 கிலோ பிடிக்கக்கூடியது. இது வந்து 400 கிராம் மாவு எடுக்க போகிறோம்.
பாருங்க, 1.5 டம்ளர் மாவு எடுத்துருக்குறோம். 1.5 டம்ளர் மாவுங்கிறது 400 கிராம் மாவு. இது வந்து நம்ம அரை கிலோ அரிசி செய்கிறோம்ல, அந்த குக்கரில் செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். களிக்கு அளவு தண்ணி எடுக்க போகிறோம். 400 கிராம் ராகி மாவுக்கு 3 மடங்கு தண்ணினா 1 லிட்டர் 200 மில்லி தண்ணி ஊற்றணும். அதுக்கு வந்து நம்ம பாருங்கள், அரை லிட்டர் ஊற்றிட்டோம். இன்னொரு அரை லிட்ரு, 1 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டோம். இந்த 200 மில்லி தண்ணியை நம்ம இந்த ராகி மாவில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஊற்றிக்கலாம். அதாவது 1 200 தண்ணி எடுத்துருக்குறோம், 3 பங்கு தண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு டம்ளருக்கு நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். அதே ராகி மாவாக இருந்தால் 1க்கு 3 அளவு தண்ணி ஊற்றணும். அதுக்காக நம்ம இப்போ 1.5 டம்ளர் எடுத்தோம்ல, அது வந்து 400 கிராம் மாவு. அந்த 400 கிராம் மாவுக்கு நம்ம 1 200 மில்லி தண்ணி, 1.25 லிட்ரு பக்கம் தண்ணி எடுக்கணும். அதில் இந்த 200 மில்லி தண்ணி மாவு கலக்கிறதுக்கும் 1 லிட்ரு வந்து அளவு தண்ணிக்கு சூடு, அதாவது உலை கொதிக்கிறதுக்காக எடுத்துருக்குறோம். பாருங்கள், களிக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ராகி மாவை இந்த மாதிரி கரைச்சிட்டோம் நம்ம. இருந்தாலும் நமக்கு கூழ் பதத்தில் வேணும். அதனால் நம்ம அளவு தண்ணி வச்சதுலேருந்தே மறுபடியும் எடுத்து 2-3 கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்மளோட ஒலை வந்து கொதிச்சிட்ருக்குது. நம்மளோட ஆட்டுக்கால் வந்து விசில் வச்சது வெந்துருச்சு. இப்போ வந்து இதுலேயே நம்ம மசாலா சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா அந்த உள்ளே இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வெளியில் வந்துருச்சு. நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் உப்பு மஞ்சள் சேர்த்ததே போதும்னு இந்த மாதிரியே வச்சு கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு. இப்போ பெரியவங்க சாப்பிட்றதுனால நம்ம அந்த அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலா சேர்த்துக்கிட்டோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கழுவிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கிரேவி பதம் வந்துடும். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், களிக்கு வச்ச உலை வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு ஊற்றிக்கலாம். நம்ம எல்லாமே எடுத்துருக்கிறது 1:3 தண்ணி தான்.
இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கட்டி விழுந்தாலும் இந்த கட்டி வந்து மாவு கட்டியாக இருக்காது, நல்லா வெந்துடும். நம்ம கை துடைக்கிறதுக்கு ஒரு குண்டாவில் தண்ணி இருக்கும், அதை வச்சு நம்ம கொஞ்சம் தொடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுத்தமாக எல்லாமே தொடச்சி விட்டுட்டு நம்ம இப்போ 2 விசில் விட்டுடலாம். 2 விசில் விட்டுட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். நமக்கு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது விசில் வரப்போகுது. ரெண்டாவது விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்மளோட கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது, கால் கிரேவி. ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கிண்டணும். வேறு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட களி 2 விசில் விட்டு வெந்துருச்சு. இந்த மாதிரி நேரடியாக குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை செஞ்சுக்கலாம். இது வந்து கரெக்டான அளவு தண்ணியில் கரெக்டாக செஞ்சுருக்கிறோம். நீங்கள் எந்த இதில் அளவு எடுத்தீங்கனாலும் குக்கரில் வேகிற அளவுக்கு எடுக்கணும். அதேமாதிரி ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். சிறுதானியத்துக்கு 3 டம்ளர் தண்ணி தான் அளவு. பாருங்கள், கட்டியெல்லாம் விழுகாது. இதே நம்ம மாவு மாதிரி போட்டு கிண்டோம்னா அந்த காலத்தில் இருக்கிறவங்க நல்லா கிண்டிக்குவாங்க, நமக்கு கிண்ட முடியாது. அதனால் நேரடியாக குக்கர்லேயே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இதை கிண்டிகிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழித்து வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். இது பாருங்கள், களி வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு இருந்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒட்டலை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு நம்ம ஒரு 2 டைம் மட்டும் கிண்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா தீஞ்சிரும். அதனால் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் களி ரெசிபி போட்டிருக்கிறோம். அது வந்து கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா நம்ம சேர்த்து செஞ்சுருப்போம். இது வந்து சரியான அளவு தண்ணி மட்டும் வச்சு எந்த தண்ணியும் சேர்க்காம சரியான முறையில் போட்டுருக்குறோம். எல்லா சிறுதானியத்துக்குமே நீங்கள் 3 பங்கு அளவு தண்ணி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை செஞ்சுக்கலாம். நான் வந்து உருண்டை உருட்டுறதெல்லாம் இல்லை, அப்படியே ஒரு பவுலில் போட்டேன்னா அது மாதிரியே எடுத்துக்குவேன். நான் அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறேன். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு இதில் நம்ம களி கொஞ்சம் சேர்த்துட்டோம். அதேமாதிரி இந்த தண்ணியிலையும் அப்படியே கரண்டிலேருந்து மொண்டு மொண்டு இந்த மாதிரி உருட்டோம்னா உருண்டையாகவே இருக்கும், கரையாமல் இருக்கும். இந்த கரண்டியை ஃபஸ்ட்டு தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்தோம்னா வரும். கரண்டி ஃபுல்லாக எடுத்து இந்த தண்ணியில் விட்டுட்டோம்னா அப்படியே உருண்டையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் விட்டுக்கலாம். களியும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி லைட்டாக அடி பிடிக்கும் எல்லா பாத்திரத்துலையுமே. எதில் செஞ்சாலும் இப்படி தான் பிடிக்கும். ஆனால் நம்ம தண்ணி வச்சு ஊற வச்சோம்னா வந்துடும். அந்த மாதிரி குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், இதுவுமே ஆறுனதையும் நல்லா கெட்டியாயிரும்.
கட்டி இல்லாமல் நல்லா கிடச்சிருக்கு. எப்போவுமே கட்டி இல்லாமல் தான் நம்ம இந்த மாதிரி கரைச்சி செஞ்சிட்டோம்னாவே நம்ம கிண்டுறதுக்கு மாவு உருண்டை பிடிக்காமல் வரும், நல்லாவும் இருக்கும். களி எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்மளோட மிளகு கிரேவி பாருங்கள், கால் குழம்பு கிரேவி களிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றீங்களா இருந்தால் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பாத்திரத்தில் சேர்த்ததை இந்த மாதிரி தட்டில் சேர்த்தோம்னா இந்த மாதிரி உருண்டையாக கிடச்சிரும். அதனால தான் நம்ம தனியாக உருண்டை மாதிரி பிடிக்கிறதில்ல, அது அப்படியே வந்துடும் சேஃபு. நான் வச்ச ஆட்டுக்கால் கிரேவியும் ராகி களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட வரேன்.